அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியை கை கழுவும் ஒன்பது முன்னாள் அமைச்சர்கள். எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு முட்டுக்கட்டையாக இருந்து வருகிறார். அதிமுக ஒருங்கிணைப்பு பேச்சு அனைத்து ஊடகங்களிலும் பேசுபொருளாக இருந்து வருவதை மறைப்பதற்காகவும் அதனை திசை திருப்புவதற்காகவும் பதினெட்டாவது மக்களவைத் தேர்தல் தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தை தினசரி நடத்தி வருகிறார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தனக்கு வேண்டிய மாவட்ட செயலாளர்களின் மீது குற்றம் சாட்டப்பட்டால் உடனடியாக நிர்வாகிகளை அதட்டி யாரை பற்றியும் குற்றம் கூறக்கூடாது, தேர்தல் தோல்விக்கான காரணம் மற்றும் வரும் தேர்தல்களில் அந்த தொகுதியில் வெற்றி பெற என்ன செய்ய வேண்டும் என்பதை மட்டும் கூறினால் போதும், யாரையும் தனிப்பட்ட முறையில் குற்றம் சாட்ட தேவையில்லை என கடிந்து கொண்டார். குறிப்பாக எடப்பாடி அவர்களின் தீவிர ஆதரவாளர்களான ஜெயக்குமார், ஆர் பி உதயகுமார், நத்தம் விஸ்வநாதன், திண்டுக்கல் சீனிவாசன் போன்றோர்களின் மீது குற்றம் சாட்டப்பட்ட போது எடப்பாடி பழனிச்சாமி இந்த கருத்தை முன்மொழிந்தார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களோடு ஒரு சில அமைச்சர்கள் மனக்கசப்பில் இருந்து வருவதாக கூறப்படுகிறது. இதற்கு காரணம் எடப்பாடி பழனிச்சாமியே என்றாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு வேண்டாத மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பு வகித்த தொகுதிகளின் ஆய்வுக் கூட்டத்தின் பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் வேண்டுமென்றே தனது ஆதரவாளர்களை வைத்து அவர்களின் மீது குற்றம் சுமத்தவும் வைத்து வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக செல்லூர் ராஜு, ஆர் காமராஜ், செங்கோட்டையன் போன்றோர்களை எடப்பாடியினுடைய தீவிர ஆதரவாளர்கள் கடுமையாக பேசியும் அவர்கள் மீது குற்றமும் சாட்டிய போது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவர்களை அடக்கவும் இல்லை, கட்டுப்படுத்தவும் இல்லை, அவர்கள் பேசியதை கேட்டு ரசித்து கொண்டிருந்தார் என்ற குற்றச்சாட்டும் எழுகிறது. குறிப்பாக கட்சியினுடைய மூத்த தலைவரான செங்கோட்டையனை காளிதாஸ் என்ற ஒன்றிய நிர்வாகி கடுமையாக சாடி பேசினார். செங்கோட்டையன் தேர்தல் செலவுக்கு பணமே அளிக்கவில்லை, அவர் தேர்தல் வேலை பார்க்காமல் உடல்நிலை சரியில்லை என்று மருத்துவமனைக்கு சென்று படுத்துக்கொண்டார். பின்பு தேர்தல் பணிக்கு வந்த அவர் எந்த தொகுதியிலும் முழுமையாக கவனம் செலுத்தவில்லை, எந்த பணியையும் சிறப்பாகவும் செய்யவில்லை, ஒப்புக்காக தேர்தல் பணி ஆற்றினார். கோபிச்செட்டிப்பாளையத்தில் முன்பை விட இருபத்தைந்தாயிரம் வாக்குகளை நாம் குறைவாக பெற்றுள்ளோம். இது செங்கோட்டையன் அவர்களின் சொந்த தொகுதி. அந்த தொகுதியிலே கூட அவரால் வாக்குகளை பெற முடியவில்லை. காரணம், அவர் தேர்தலுக்கான செலவை செய்யவில்லை. இதுதான் முக்கிய காரணம் என செங்கோட்டையனை நேரடியாக தாக்கி பேசியிருந்தார். அதற்கு செங்கோட்டையன் அவர்களும் அதே கூட்டத்தில் பதில் அளித்திருந்தாலும் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் இதை பற்றி கண்டுகொள்ளாமல் அந்த நிர்வாகி கூறிய குற்றச்சாட்டை கேட்டு ரசித்து கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் கோபமான செங்கோட்டையன் அந்த கூட்டத்தில் பாதியிலேயே வெளிநடப்பு செய்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதுபோன்று எடப்பாடி பழனிச்சாமி அவர்களுக்கு வேண்டாத மாவட்ட செயலாளர்களை அவர்களது ஆதரவாளர்களை வைத்து குற்றம் சாட்ட வைத்து அவர்களை கட்சியிலிருந்து நீக்க திட்டமிட்டுள்ளார் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக முன்னாள் அமைச்சர்கள் ஒன்பது பேர் களமிறங்கி உள்ளதாக கூறப்படுகிறது. இவர்களில் முக்கியமானவர்களாக கருதப்படக்கூடியது எடப்பாடி பழனிச்சாமி அவர்களினுடைய வலதுகரம் மற்றும் இடதுகரமாக செயல்பட்ட S P வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன், C V Shanmugam, K P Anbazhagan, R Kamaraj, O S Manian, Sellur Raju, Natham Viswanathan போன்றோர்கள் என்று கூறப்பட்டு வருகிறது.
Mahesh.
இந்த வரிசையில் தற்பொழுது கடம்பூர் ராஜுவும் இணைந்துள்ளார். அதே சமயத்தில் நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் ஆரம்பத்தில் ஓபிஎஸ் சசிகலாவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்தார் என்றும், ஆனால் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் அவர்களிடம் தனியாக அழைத்து பேசி அவரை மீண்டும் தனது ஆதரவாளராக மாற்றிக்கொண்டார் என்றும் கூறப்படுகிறது. இதன் பின்புதான் திண்டுக்கல் தொகுதியினுடைய தோல்வி குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் நான் தான் ஓபிஎஸ்ஐ கட்சியிலிருந்து வெளியேற்றினேன், கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முன்மொழிந்தேன், நானே எவ்வாறு ஓபிஎஸ்ஐ சேர்க்கச் சொல்வேன், நான் ஒரு காலத்தில் அம்மா அவர்களினுடைய அமைச்சரவையில் ஓபிஎஸ்ஸிற்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் இருந்தேன், மின்துறை அமைச்சராகவும் பணியாற்றினேன், என்னை கட்சியிலிருந்து வெளியேற்றி எனது அமைச்சர் பதவியை பிடுங்கி என்னை ஒன்றும் இல்லாமல் செய்தது சசிகலா தான், அவருக்காக நான் எவ்வாறு பரிந்து பேசுவேன் என அந்த கூட்டத்தில் கூறியிருந்தார். அதே சமயத்தில் எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் இல்லத்திற்கு சென்று சசிகலா ஓபிஎஸ்ஐ இணைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன், C V Shanmugam, K P Anbazhagan அவர்களின் கூட்டத்தில் இருந்தவர்தான் நத்தம் விஸ்வநாதன் அவர்களும்.
மகேஷா.
ஆனால் பிறகு அவர் பல்டி அடித்து விட்டார். இது ஆறு பேர் கொண்ட முன்னாள் அமைச்சர்களினுடைய கூட்டணிக்கு சறுக்கலை ஏற்படுத்தினாலும் கூட எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் தொடர்ந்து தனக்கு எதிராக பேசி வரக்கூடிய அமைச்சர்களை எவ்வாறு கட்சியிலிருந்து வெளியேற்றிவிடலாம் என்ற எண்ணத்திற்கு வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. எனவேதான் செங்கோட்டையன் தலைமையில் அணிவகுத்து சென்ற இந்த நிர்வாகிகளை ஒன்றும் இல்லாமல் செய்வதற்காக முதலில் செங்கோட்டையனை கார்னர் செய்து வருகிறார் எடப்பாடி பழனிச்சாமி. தனக்கு எதிராக கட்சியில் செயல்பட்டவர்தான் ஓபிஎஸ். அவரை கட்டம் கட்டி கட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டார்.
அதற்கு அடுத்ததாக ஒபிஎஸ், சசிகலா போன்றோர்களை செங்கோட்டையன் தான் சேர்க்க வேண்டும் என்று விடாப்பிடியாக கேட்டு வருகிறார். இவர்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழுவையும் அமைத்தவர். எனவேதான் செங்கோட்டையனை தனது ஆதரவாளர்களை வைத்து அவரை கோபமடைய செய்வது போன்று பேச வைத்து கட்சியிலிருந்து அவராக வெளியேற வேண்டும், அல்லது அவர் ஏதாவது செய்தால் இவர் கட்சி விரோத நடவடிக்கையில் ஈடுபட்டார், அதனால்தான் இவரை கட்சியிலிருந்து நாங்கள் நீக்குகிறோம் என்று நீக்கிவிடலாம் என்ற எண்ணத்தில்தான் தற்பொழுது எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் செயல்பட்டு வருவதாகவும், இதேபோன்று டெல்டா மண்டலத்தின் முக்கிய அமைச்சரான ஆர் காமராஜ் அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்க திட்டமிட்டுள்ளதாகவும், இந்த வரிசையில் செல்லூர் ராஜு, தங்கமணி, வேலுமணி போன்றோர்கள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. தங்கமணி, வேலுமணி இவர்களின் மீது அவ்வளவு சீக்கிரத்தில் கை வைக்க முடியாது என்பதனால் இவர்கள் பக்கம் எடப்பாடி பழனிசாமியின் பார்வை திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. நன்றி.